சொல்லுங்கம்மா.
என் பேர் ஸ்மிதா. நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வந்திருக்கேன். 4 வருஷமா நானும் வசந்துன்ற பையனும் லவ் பண்ணிட்டு இருந்தோம். சில பிரச்சனைகள்னால எனக்கு வந்து வீட்டில் வேறு மாப்பிள்ளை பார்த்து பிரச்சனையில கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
இன்னொரு பேஜ்
அந்த பையன் என்ன சொன்னான்னா, உனக்கு வீட்டில் கல்யாணம் பண்ணா பரவாயில்ல, நீ சொல்ற மாப்பிள்ளைய கட்டிக்கோ, அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுறேன், ஒரு 2-3 நாளையாவது நான் வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுறேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் 2-3 மாசம் ஆயிடுச்சு. அந்த ஜான்வரி வரைக்கும் என்ன சொல்லியிருந்தான்னா, சரி நீ பொறுமையா இரு, நானாச்சும் உன்னை வந்து கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு 2023 ஜான்வரி வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ண, இந்த மாப்பிள்ளை வீட்டில் பிரச்சனை நடந்துட்டே இருந்துச்சு. இந்த பையனை வந்து கூட்டிட்டு போயிடுறேன்ட்டு இருந்தான். இந்த பிரச்சனை வீட்டில் தெரிஞ்சோன்னா எங்கள் அப்பா வந்து ஆசிட் குடிச்சு சூசைட் அட்டன் பண்ணிட்டாரு. அதுல இருந்து இந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா பேசுறதை குறைச்சிட்டு இருந்தான். ஆனா கடைசி வரைக்கும் இந்த 2024 ஏப்ரல் வரைக்கும் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தான். அப்பயும் அவன் என்ன சொல்லியிருந்தான்னா, நானாச்சும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வந்து இப்போதைக்கு உங்க அப்பாவை பாரு, எப்படி உனக்கு டிவோர்ஸ் வாங்கிடலாம், வாங்கிட்டு நான் உன்னை வந்து கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
அடுத்து அடுத்து அடுத்த பேஜ்
இந்த 24 வரைக்கும் அவன் வந்து ஏப்ரல் 24 வரைக்கும் அவன் என்கிட்ட சொல்லவே இல்லை, இந்த மாதிரி எனக்கு மேரேஜ் அப்படின்றத சொல்லவே இல்லை.
அப்படி கையில் வச்சு காமிங்க.
ஆனா அது வரைக்கும் அவன் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்திருக்கான், பேசிட்டு தான் இருந்தான். கடைசியா எனக்கு வேற ஒருத்தவங்க மூலமா அந்த பத்திரிக்கை வந்துருந்துச்சு. அதை கொண்டு போய் நான் காமிச்சு கேட்டேன், இது என்ன அப்படின்னு கேட்கும்போது தான், ஆமா எனக்கு கல்யாணம், எங்க வீட்டுல வந்து பொண்ணு பார்த்துருக்காங்க, அதனால நான் வந்துட்டு உன்னை கட்டிக்க மாட்டேன், நான் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னான்.
அப்படி வச்சுருங்க.
நான் சொன்னேன், இப்போ எனக்கு என்ன முடிவு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எங்க வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஐயா சேர்ந்துங்க, ஒட்டிருங்க. அம்மா நீங்கள் ஒட்டிருங்க. ஆ போங்க.
இப்போ அந்த பையன் வந்து என்னை ஏமாத்திட்டு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு நாங்கள் வந்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அங்கே கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அதுல ஆதி கார்த்திகேயன் ஒருத்தவர் வந்து எங்களுக்கு கொலை மிரட்டல் கொடுத்திருந்தாரு. நானும் எங்க தாத்தாவும் ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வரும்போது பாம்பன் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட காரை நிப்பாட்டி, இந்த மாதிரி இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணணும்னா உன்னை நாங்க கொன்றுவோம், உங்க விட மாட்டோம், உங்க குடும்பத்துல உள்ளவளையே நான் அழிச்சிருவேன் அப்படின்னு ரொம்ப மிரட்டினாரு.
விட மாட்டோம்.
அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, உன் பொண்ணு ஊருக்கு தானே வருது, வரும்போது அந்த பொண்ணுக்கு நான் கதையை முடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு இந்த ஆர்த்தி கார்த்திகேயன் தான் ரொம்ப பேசியிருந்தாரு.
ஏய் கீழே இறங்கி போனேன், மேலே ஏற்றுங்க.
இந்த பையனோட அப்பாவும் கொலை மிரட்டல் கொடுத்திருந்தாரு.
மிரட்டிருக்கான்ல, பஸ்ஸில் எங்கே நீ ஏறுற, எங்கே இறங்குற, ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு.
பஸ்ல எங்க ஏறுற,
இப்போ என்ன செய்யணும் உங்களுக்கு?
எனக்கு வந்து இப்ப இந்த பையனை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், வேற அந்த பொண்ணு கூட கல்யாணம் நடக்காம நிப்பாட்டி.
கல்யாணம் பண்ணி.
இப்போ என்னைக்கு கல்யாணம்?
மே 26
அது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியாச்சு.
இப்போ எவ்வளோ நாள் நீங்கள் வந்து விரும்புனீங்க? வெளியில் எங்கேயும் போனீங்களா?
4 வருஷம் நாங்க லவ் பண்ணிட்டு இருந்தோம்.
எந்த ஊர் அவர்? ஒரே ஊரா?
நாங்க ராம்நாடு ஒரே கம்யூனிட்டி.
ஒரே கமிஷன். அவர் என்ன பண்ணுறாரு? அவர் என்ன பண்ணுறாரு?
அவர் என்ன வேலை பார்க்குறாரா?
இப்போ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு.
எவ்வளோம்மா?
ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சென்னையில.
இப்போ எஸ்டேஜ் என்ன சொல்லியிருக்காங்க?
இப்போ நாளைக்கு மறுபடியும் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அங்க மகளிருக்கே சார் எல்லா ப்ரூஃபையும் எடுத்துட்டு போக சொல்லியிருக்காங்க.
இருங்கம்மா,
அந்த பையனை கூப்பிட்டு நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருங்கப்பா, இருங்கப்பா.
இப்போ எனக்கு ஒரு நல்ல நீதி வேணும். அந்த பையனை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
வாழ்க்கை இல்லாமல் போச்சு எனக்கு. கல்யாணம் முடிச்ச வாழ்க்கையும்
உங்கள் பேருமா?
என் பேரு ஸ்மிதா.
தொலைச்சிட்டேன் தொலைச்சிட்டேன்.